ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் சாதம் வடித்த தண்ணி இருந்தாலே போதும், இந்த மாதிரி சாஃப்டாக சூப்பராக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகக்கூடிய அல்வா உங்களாலே செய்ய முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் உங்களுக்கு புரியும். முதல்ல நாம் சாதம் வடித்து தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கால் கப் சர்க்கரை, மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து சர்க்கரையை நாம் கரைச்சி கேரமல் பண்ண போகிறோம். சர்க்கரை நல்லா கேரமல் ஆகணும். நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பு வச்சு நல்லா கேரமல் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரமல் ரொம்ப நல்லா கலர் மாறி அது கரிஞ்சிடக்கூடாது, அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. கரிஞ்சிருச்சுன்னா மொத்தமாக அல்வாவோட டேஸ்ட்டு மாறிடும். இந்த அளவு கேரமல் ஆனதுமே நம்ம சாதம் வடித்த தண்ணியும் சேர்த்துக்கணும். முதல்ல நாம் இந்த தண்ணியை சேர்க்கும்போது சர்க்கரை இந்த மாதிரி செட்டாக இலகி வந்துடும். தண்ணி சூடாக ஆக இந்த சர்க்கரை கட்டிகள் கரைஞ்சி வந்துடும். இதுக்கப்புறமா வாசனைக்காக ஐந்து ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இது கூட முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடுத்த ஒரு பவுலில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இந்த கலவையும் இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இந்த கலவை சேர்த்ததுக்கப்புறமா நம்மளோட சாதம் வடித்த தண்ணி ரொம்ப திக்காக ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரம் அதனோட கன்சிஸ்டன்சி மாறுதுன்னு. கரெக்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி திக்காகி வரும்போது விஸ்கில் இந்த மாதிரி தூக்கி பாருங்கள். நூல் மாதிரி ஃபார்ம் ஆச்சுன்னா அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இந்த அல்வா செய்யும்போது நான் கொஞ்சம் கூட நெய் சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு நெய் சேர்க்குறதுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். பிளேட்டில் வேணாலும் லைட்டாக நெய் தடவிக்கோங்க, அப்போ சூப்பராக இலகி வந்துடும். கடைசியாக நான் மேலே கொஞ்சமாக நட்ஸும் சேர்த்து இதை நான் சூடார வச்சுக்கிட்டேன். சூடாறுனதுக்கப்புறம் பாருங்கள், கையால் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கனாலே போதும், சூப்பராக கலண்டு வந்துடும். கலண்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பிளேட்டை திருப்பி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக பிளேட்லேருந்து நல்லா இலகி வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இலகி வருதுன்னு. இதை பிளேட்லேருந்து எடுத்ததுக்கப்புறமா அப்படியே திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீஸஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்புக்கு இதை கட் பண்ண பிடிக்குமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் இதை கட் பண்ணிடலாம். வீட்டில் விருந்துகாரர் வரும்போது வெரைட்டி அல்வா செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்குறதுக்கே ஜெல்லி மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அப்படி தான் ஜெல்லி மாதிரியே வாயில் வச்சதும் கரைஞ்சி போகும். அல்வான்னு சொல்லலாம், ஜெல்லின்னு சொல்லலாம், அப்படி தான் நான் இதை சொல்லுவேன். ஏன்னா டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். நீங்கள் சாதம் வடித்த தண்ணியில் இதை செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரை இதை விரும்பி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.